ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மயிலம் முருகர் கோயில் தான் வந்து போயிட்டுருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷலான கோயில். ஏன்னா எங்களுக்கு இங்கே தான் வந்து மேரேஜ் ஆச்சு. மந்த்லி ஒன்ஸ் இந்த கோயிலுக்கு வந்து போயிடுவோம். போயிட்டுருக்கப்போ பார்த்திங்கன்னா ரொம்பவே வெயிலாக இருந்தது. அதனால் பாப்பா வந்து எதனா கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கணும்னு சொன்னால், அதனால் ஒரு பாண்டியில் வந்து நிறுத்தி ஐஸ்கிரீம் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாமே வாங்கி குடிச்சிட்டு வந்து கிளம்பிட்டோம். இந்த கோயில் போகிறது இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா போகிற வழி தாங்க. இந்த கோயில் போகிற வழி எல்லாமே ரொம்பவே பசுமையாகவும் டிராஃபிக்கே இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பக்கமும் மரம் செடி கொடின்ட்டு இருக்கும். அதனாலே இந்த கோயிலுக்கு வந்து நம்ம போயிட்டு வந்தால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கோயிலில் இருக்க குன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில் வடிவில் இருக்கிறதா தான் வந்து சொல்கிறாங்க. மயிலம் கோயிலில் இருக்க குன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில் வந்து தன் தோகையை விரித்து அமர்ந்திருப்பது போல் காட்சியளிக்கும். இது வந்து ஒரு அசுரன் தான் இப்படி மயில் வடிவமாக காட்சி அளிக்கிறார் என்று வந்து புராணத்தில் வந்து சொல்கிறாங்க. அவரு தாங்க சூரபத்மன். முருகனிடம் போர் தொடுத்தவர் தான் சூரபத்மர். அப்பொழுது முருகன் வந்து அவரை வந்து தோற்கடித்தார். பிறகு சூரபத்மன் என்பவர் மனம் திறந்தி தானே முருகனின் வாகனமாக மயில் உருவமாகி மலையில் வாகனமாக நின்றார் சூரபத்மன். பிறகு முருகன் காட்சி தந்து, என் பக்தர் ஒருவர் பாலசித்தர் என்பவர் இங்கு வந்து தவம் புரிவார். அவர் தவம் புரிந்த பிறகு நான் இங்கு வந்து பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறேன் என்று அவர் கோரிக்கையை நிறைவேற்றுவதாக கூறியதாகவும் புராணத்தில் சொல்லப்படுகிறது. அதன்படிதான் முருக மயிலத்தில் இருக்கும் முருகர் கோயில் உருவானது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஊர் பார்த்திங்கன்னா மயிராசுலம் என பெயர் இருந்ததாகவும் இப்போ வந்து மயிலம் என்ன கூப்பிடுறாங்கன்னு புராணத்தில் வந்து சொல்லுறாங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் டூ வீலர் போகிறீங்கன்னா வந்து ஃபைவ் ருபீஸ் வந்து வாங்குறாங்க. பார்வை நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை, ஈவினிங் பார்த்திங்கன்னா நாலு மணிலேருந்து ஒன்பது மணி வரை, சனி ஞாயிறு முழு நேரம் வந்து இருக்கும். மற்ற விசேஷ நாள்களில் முழு நேரமும் கோயில் இயங்கும். நாங்கள் கோயிலுக்கு வந்து வந்துட்டோம். ஆனால் அன்றைக்கி கோயில் ரொம்பவே கூட்டமாக இருந்தது. சண்டே தான் இருந்தாலும் முகூர்த்த நாள், அதனால் வந்து கூட்டம் ரொம்பவே இருந்ததால் வந்து க்யூ எல்லாம் போட்டிருந்தாங்க. நீங்கள் முகூர்த்த நாள் இல்லாத மற்ற நாளில் வரீங்கன்னா கோயில் சாமியை வந்து நம்ம கிட்டேயே போய் க்யூ இல்லாமல் வந்து பார்த்துக்கலாம். அன்றைக்கி ரொம்பவே கூட்டமாக இருந்தாலும் வந்து க்யூ எல்லாமே போட்டிருந்தாங்க. என் பாப்பா வந்தாங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்தாவே ரொம்பவே ஹாப்பி ஆகிடுவா. ஏன்னா இந்த கோயிலுக்கு மந்த்லி ஒன்ஸ் வர்றதால இந்த கோயிலுக்கு வர்றது அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். நாங்கள் கோயில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அடுத்தது வந்து கோயிலை வந்து சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயில் வந்து அழகாக வந்து அப்படியே நடந்து போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் வந்து மேலே இருந்தோம். சரி வீடியோ எடுக்கலான்ட்டு எடுத்தோம். யாரெல்லாம் அந்த மயிலை பார்த்தீங்கன்ட்டு வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அப்படியே பார்த்துட்டு பாப்பாங்கிட்டனா வந்து காட்டிட்டு இருந்தோம். என் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடவே மாட்டா, என் சின்ன பாப்பா. அதனால் நான் வீட்டிலேருந்து இட்லி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி பார்த்துட்டு அப்படியே அங்கே இருக்க எல்லாத்தையும் காட்டி அப்படி அப்படியே ஊட்டிகிட்டு இருந்தேன். ஊட்டிட்டு சாப்பாடு ஊட்டிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சரி போயிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திருக்கனூர் வழியாக வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து போனோம். இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் எல்லாமே செய்வாங்க. இங்கேருந்து நிறைய பேர் சா கோயிலுக்கு வைக்கிற பிள்ளையார் எல்லாமே வாங்கிட்டு போவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா திருக்கனூர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.